Hi hello friends, today நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா idly podi அரைக்கிறத பற்றி தான். அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ்: ஒரு கப் உளுந்தம்பருப்பு, அரை கப் கடலை பருப்பு எடுத்துக்கோங்க, எள்ளு ஐம்பது கிராம். நான் கருப்பு எள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம், அது ஆப்ஷனல் தான். அடுத்து பொரிகடலை அரை கப், மிளகாய் வத்தல் நான் ஒரு பத்து கிட்ட எடுத்திருக்கேன், வெள்ளை பூண்டு, கருவேப்பிள்ளை, பெருங்காயத்தூள். நீங்கள் கட்டி பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் போடும்போது எண்ணெயில் கடைசியாக வதக்கிக்கோங்க. ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் உளுந்தம்பருப்பை எடுத்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் ஆகும் நல்லா கோல்டனாக வர்ற கோல்டன் கலரில் வர்றதுக்கு. ஸோ அது வர நம்ம விடாமல் இப்படி கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒன்று வதங்கிருச்சு உளுந்தம்பருப்பு, நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம கடலை பருப்பை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுவும் அதே மாதிரி தான் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிட்டே இருக்கணும், விடாமல் வதக்கணும். விட்டுட்டோன்னா ஒரு சைடு கருக ஆரம்பிச்சிடும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு விடாமல் நல்லா இப்படி வதக்கிக்கிட்டே இருக்கணும், வறுத்துக்கிட்டே இருக்கணும். நல்லா வதங்க வதக்கினதுக்கப்புறம் அது கோல்டன் கலரில் பொன்னிறமாக வந்த உடனே அதையும் எடுத்து நம்ம ஆல்ரெடி உளுந்தம்பருப்பு வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதே பிளேட்டில் நம்ம வதக்கி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் எள்ளு போட்டுக்கலாம். எள் வந்து போட்ட உடனே அந்த ஹீட்லேயே நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ போட்ட உடனே ஒரு ஹீட் பண்ணிவிட்டு உடனே எடுத்துடணும். அப்புறம் கருவேப்பிலை. கருவேப்பிலை நீங்கள் ஏதாவது ஈரம் அப்படி இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஈரம் காயிற வரைக்கும் வதக்க ஆரம்பிச்சிடணும். ஈரம் இருந்துச்சுன்னா பதபதத்து போயிடும், சீக்கிரமாக பொடி கெட்டு போயிடும். ஸோ அதுக்காக ஈரம் இல்லாத மாதிரி நல்லா வதக்கிக்கணும். நல்லா கிறிஸ்பியாக வர மாதிரி வதக்கிக்கோங்க.
ஸோ கருவேப்பிலை வ வதக்கியாச்சு. ஸோ அதை எடுத்து அதே பிளேட்டில் வச்சுக்கலாம். எல்லாத்தையும் ஒரே பிளேட்டில் தான் வச்சுக்கணும். அடுத்து வந்துட்டு மிளகாய் வத்தலை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். மிளகாய் வத்தல் நல்லா வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரே பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம வதக்குன எல்லாத்தையும் வறுத்த எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் ஆற வச்சிடணும். ஹீட்டோடு அரைக்கக்கூடாது. ஸோ நல்லா ஹீட் இறங்குற வரைக்கும் நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் உப்பு, வெள்ளைப்பூண்டு, பெருங்காயத்தூள், பொரிகடலை எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட் அதோடு சேர்த்து அரைக்கும்போது பொரிகடலை அரைக்க வேண்டாம். இப்போது இந்த ஜாரில் அதை போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு போடும்போது நம்ம வறுத்த அந்த இன்க்ரீடியன்ஸை மட்டும் போட்டுட்டு அதோட உப்பு சேர்த்து அரைச்சிக்கணும். ஃபஸ்ட் பொரிகடலை இப்போ போடக்கூடாது. ஒன் டைம் இதை அரைஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம பொரிகடலை ஆட் பண்ண போகிறோம். சால்ட் நம்ம தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். சால்ட் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். மிக்சியில் அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சாச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், கொஞ்சம் அந்த பொடி வந்துட்டு நொர நொரன்னு இருக்கும். அதுக்காக நம்ம இந்த செகண்ட் டைம் தான் பொரிகடலையை சேர்த்து நம்ம ஆட் பண்ணி கிரைண்ட் பண்ணோன்னா நமக்கு அந்த சாஃப்ட்னஸ், பொடியோட சாஃப்ட்னஸ் கிடச்சிரும் நம்ம. அதுக்காக இப்போ நம்ம அரை கப் பொரிகடலையை நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அதோடையே வெள்ளை பூண்டையும் ஆட் பண்ணிக்கிறோம். பெருங்காயத்தூளும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் idly podi ரெடி. நமக்கு நல்லா சாஃப்ட்னஸாக வந்துருச்சு. அவ்வளோதான், நம்ம idly podi செய்கிறது எப்படின்னு பார்த்தாச்சு. ஸோ இப்போது இதை நல்லா ஆற வச்சுட்டு உங்களுக்கு தேவையான நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம idly podi அரைப்பது எப்படின்னு பார்த்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ அண்ட் நம்ம Kuyil Fashion சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங். Thank you all.